Hello viewers, welcome back to MaazZ Tamil View. இப்போ நாம் ஒரு இமேஜினேஷனுக்குள்ளே போகலாம். நமக்கு ஒரு சூப்பர் பவர் கிடைச்சிருக்கு. அண்ட் அந்த பவர் என்னென்னா, மற்றவங்களோட மைண்டில் என்ன நடக்குது அப்படின்றத ஸ்ட்ரைட்டாக நமக்கு தெரிஞ்சுக்க முடியுமா இருக்கும். நாம் ஸ்மைல் பண்ணாலோ இல்லைன்னா நம்ம பிரைனில் ஏதாவது ஒரு விஷயம் ஓடினாலுமே அந்த சீக்ரெட் தாட்ஸ் எல்லாமே மற்றவங்களுக்கு ரொம்பவே கிளியராக தெரிஞ்சால் நம்ம லைஃப் எப்படி இருக்கும்? நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ், பேரண்ட்ஸ், லவர், பாஸ் யாரோட மைண்டில் என்ன உண்மையாக இருக்குன்னு சொல்லி ஃபில்டர் இல்லாமல் தெரிஞ்சால் லைஃப் ரொம்ப ஈஸியாக மாறுமா, இல்லைன்னா டோட்டலான ஒரு மெஸ்ஸாக மாறிடுமா? இதை தான் நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். What if humans could read each other thoughts? Okay, நாம் ஒரு ரூம்குள்ளே நடந்துக்கிட்டு வரோம். அண்ட் எல்லாருமே நம்மளை பார்த்து ஸ்மைல் பண்ணுறாங்க. நார்மலாக பார்க்குறப்ப எல்லாருமே ஃப்ரெண்ட்லியாக நம்மளை ட்ரீட் பண்ணுறாங்க போல தான் தோணும். ஆனால் அதே அவங்களோட வாய்ஸ், அதாவது அவங்களோட மைண்டில் இருக்கிற வாய்ஸ் டிரெக்டாக நமக்கு கேட்குற மாதிரி இருந்தால் அங்கே இருக்கிற சுச்சுவேஷனே ரொம்பவே வேறு மாதிரி நமக்கு இருக்கும். ஒருத்தர் மனசில் நினைக்கிற நல்ல தாட்ஸும் வெளியே விளங்கும். அண்ட் ஒருத்தர் மனசில் நினைக்கிற நம்மளை பற்றின கெட்ட தாட்ஸும் நம்ம மைண்டுக்கு விளங்கும். ஸோ இந்த சுச்சுவேஷனில் யார் நம்மளை உண்மையாக பாராட்டுறாங்க, யார் ஃபேக்காக ஸ்மைல் பண்ணுறாங்கன்னு எல்லாமே ஸ்ட்ரைட்டாக நமக்கு தெரிஞ்சிடும். அண்ட் அது ஒரு லைவ் டெலிகாஸ்ட் போல் நம்ம கண் முன்னே நடக்கிற மாதிரி இருக்கும். இப்போது ரிலேஷன்ஷிப்புக்கு இந்த விஷயத்தை நாம் எடுத்தோன்னா, கப்பிள்ஸுக்கு இந்த தாட் ரீடிங் வந்துச்சுன்னா அது டபுள் சைட் நைஃப் மாதிரி இருக்கும். ப்ராப்ளமும் இருக்கும், அட்வான்டேஜும் இருக்கும். ஸோ எக்ஸாம்பிளுக்கு ஒருத்தர் லவ் பண்ணுற மாதிரி நம்மக்கிட்ட நடித்தாங்கன்னா ஃபோன் கால்ஸ், மெசேஜ் எல்லாமே அவங்களோட ரொம்பவே ஸ்வீட்டாக இருக்கும். ஆனால் மனசில் இன்னொருத்தரை நினச்சிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் இந்த தாட் ரீடிங் இருந்துச்சுன்னா அந்த ஃபேக் லவ்வை உடனே கண்டுபிடிக்கலாம் அண்ட் சீக்ரெட்டாக இருக்கவும் முடியாது. அதே நேரம் சில கப்பல்ஸுக்கு பாசிட்டிவாகவும் இது இருக்கக்கூடும். எக்ஸாம்பிளுக்கு ஒரு பார்ட்னர் ஒரு நாள் சோகமாக இருக்காங்க. அப்போ நார்மலாக இருக்கிறப்ப அவங்க சொல்கிறது ஐம் ஃபைன்னு சொல்லி, ஆனால் ரியலான ப்ராப்ளம் என்னன்னு நாம தான் கெஸ் பண்ணணும். ஸோ அதுவே ஃப்யூச்சரில் ஃபைட்டுக்கு காரணமாகவும் இருக்கலாம். பட் இந்த தாட் ரீடிங் இருந்துச்சுன்னா பார்ட்னரோட மைண்ட் பார்த்தீங்கன்னா ஓப்பன் புக் மாதிரி இருக்கும். அவங்களோட ஃபீலிங்ஸ், பெயின், ஹாப்பினஸ் எல்லாமே ஸ்ட்ரைட்டாக தெரிஞ்சிடும். அதனாலே மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ், அன்னெசரியான ஆர்குமெண்ட்ஸ் இதெல்லாம் தடுக்கலாம். அண்ட் அடுத்து இமேஜின் பண்ணி பாருங்கள், நீங்கள் ஆஃபீஸில் இருக்கீங்க. ஆஃபீஸில் இந்த தாட் ரீடிங் வந்துச்சுன்னா நார்மலான டே எல்லாமே இன்ஸ்டன்ட்லேயே அன்பிரடிக்டபுளாக மாறும். நீங்கள் பொஸ்கிட்ட போய் லீவ் ரிக்வஸ்ட் கேட்குறீங்க அண்ட் அவர் வாயால் ரொம்ப பொலைட்டாக ஸ்மூத்தாக ரெஸ்பாண்ட் பண்ணுறாரு. ஆனால் பிரெயினில் இன்னுமே அவருக்கு ஸ்ட்ரெஸ், பிளேனிங், டென்ஷன்ஸ் எல்லாமே இருக்குது. அண்ட் அது நமக்கு புரியுது. ஸோ சடன்லி அந்த ஆஃபீஸில் இருக்க ஃபேக்கான ஸ்மைல்ஸ், சின்ன சின்ன டோக்ஸ், கேஷுவலான க்ரீட்டிங்ஸ் எல்லாமே ஒரிஜினலாக இல்லையான்னு சொல்லி தெரிய ஆரம்பிக்கும். டீம் மீட்டிங்ஸ், லஞ்ச் பிரேக்ஸ், கேஷுவலான ஆஃபீஸ் கோசிப்ஸ் எல்லாமே டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கும். எல்லாரோட உண்மையான ஃபீலிங்ஸுமே ஸ்ட்ரைட்டாக வெளியே வந்திருக்கும். ஸோ ஆஃபீஸ் வந்து ரொம்பவே ஒனஸ்டான ஒரு பிளேஸாக மாறும். அதே நேரத்தில் எல்லாரோட ப்ரைவசியுமே ஜீரோக்கு போகலாம். ஸோ எல்லாரோட லைஃப்லையும் என்ன நடக்குன்னு எல்லாருக்குமே தெரிஞ்சுக்க முடியுமா இருக்கும்.
ஸோ இவ்வளோ நேரம் நாம் சுச்சுவேஷன்ஸ் பற்றி பார்த்துக்கிட்டு இருந்தோம். இப்போது இந்த தாட் ரீடிங்கை சைக்காலஜிக்கல் சைடில் பார்க்கலாம். நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க, ஒரு மனிதனோட பிரெயின் ஒரு நாளில் சுமார் அறுபதாயிரத்துக்கு மேற்பட்ட எண்ணங்களை ப்ரொடியூஸ் பண்ணுது. ஸோ அந்த அறுபதாயிரத்துக்கு மேற்பட்ட எண்ணங்களில் ஒன்றுமே மறைக்கப்படாமல் எல்லாமே மற்றவங்களுக்கு தெரிஞ்சுக்கொள்ள முடியுமா இருக்கும் இந்த தாட் ரீடிங் இருந்துச்சுன்னா. ஸோ சில எண்ணங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நார்மலாக இருக்கும். ஸோ இது மற்றவங்களுக்கு எந்த விதமான பாதிப்பையுமே ஏற்படுத்தாது. ஆனால் சில எண்ணங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்பவே டார்க்காக, ப்ரைவேட்டாக, கண்ட்ரோலே பண்ண முடியாமல் இருக்கும். ஸோ இதெல்லாம் வெளியே வந்துச்சுன்னா மனிதனோட ப்ரைவசிக்கு கம்ப்ளீட்லி ஒரு தடை போட்ட மாதிரின்னு சொல்லலாம். நம்ம பிரெயினில் வந்து எக்ஸிட்டே செய்ய முடியாத சில எண்ணங்கள் கூட இருக்கும். ஸோ இது பிறருக்கும் தெரியாது. ஆனால் அப்படி தெரிய வந்துச்சுன்னா அதனால நமக்கு எம்பரஸ்மெண்ட் அண்ட் கில்ட், எங்ஸைட்டி இதெல்லாம் மேக்ஸிமம் லெவலுக்கு போய் மனிதனோட மைண்டுக்கு மிகப்பெரிய ப்ரெஷரை க்ரியேட் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் சோஷியல் இன்ட்ராக்ஷன் எல்லாம் ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக மாறிடும். ஃபேக்கான ஸ்மைல்ஸ், பொலைட்டான கன்வர்சேஷன்ஸ், ஈவன் சின்ன சின்ன பொய்கள் கூட சொல்ல முடியாது. எல்லா ரியாக்ஷனுமே பிஹேவியருமே டிரான்ஸ்பரண்ட்டாக நமக்கு விளங்க தொடங்கும். அண்ட் பேசிக்கலி இந்த தாட் ரீடிங்கில் மனிதனோட மைண்ட் இருக்கிற ஃப்ரீடம், ப்ரைவசி, எமோஷ்னல் கம்ஃபர்ட் எல்லாமே போயிடும். நம்ம மைண்ட் டோட்டலி எக்ஸ்போஸ்ட் ஆகிடும் அண்ட் அன்பிரடிக்டபுளாக மாறிடும். சில நேரங்களில் டேஞ்சரஸாக கூட இது மாறும். அது மட்டும் இல்லாமல் நம்ம எல்லாருக்குமே சில எண்ணங்கள் இருக்கும். அது ரொம்பவே ப்ரைவேட்டாக, பர்சனலாக, சில டைமில் அன்கம்ஃபர்டபுளாக கூட இருக்கும். ஸோ நார்மலி நம்ம அந்த எண்ணங்கள் எல்லாமே நம்ம கண்ட்ரோல்குள்ளே தான் வச்சுருப்போம். நம்ம மனசில் வந்த எல்லா தாட்ஸையுமே நம்ம ஸ்ட்ரைட்டாக வெளியில் சொல்ல போகிறது இல்லை, நம்ம ஃபில்டர் பண்ணி தான் அதை சொல்லுவோம். ஸோ இது தான் மனிதர்களோட லைஃபையுமே பேலன்ஸ் பண்ணி அதை மெயின்டைன் பண்ண காரணமாக இருக்குது. ஆனால் இந்த தாட் ரீடிங்கில் பார்த்தீங்கன்னா அந்த ஃபில்டரே இருக்காது. நம்ம மனசில் வர எல்லா எண்ணங்களும் ஃபீலிங்ஸும் நெகட்டிவான ஒன்ஸ் கூட ஸ்ட்ரைட்டாக மற்ற மக்களுக்கு தெரிய வருது. ஸோ இது நேச்சுரலான எமோஷ்னல் பவுண்டரிஸை பிரேக் பண்ணுது. இதோட ரிசல்ட் என்னென்னா மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ரொம்பவே அதிகமாகும். Hurt feelings, guilt, depression, tension இதெல்லாமே டெய்லி லைஃப்பில் இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே போகும். அண்ட் மக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ஒருத்தர் ஒருத்தர் நம்புறதை கைவிடுவாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் சோஷியல் எங்ஸைட்டி, டிப்ரெஷன் இதெல்லாம் இன்க்ரீஸ் ஆகும். ட்ரஸ்ட், ஃப்ரெண்ட்ஷிப், ஈவன் கேஷுவலான இன்ட்ராக்ஷன் கூட ரொம்பவே ரிஸ்கியாக இருக்கும். ஏன்னா பர்சனல் ஸ்பேஸ் இல்லாமல் போயிடும். ஸோ பேசிக்கலி ஹியூமன் மைண்டுக்கு ஃபில்டரோ ப்ரைவேட் ஸ்பேஸோ இல்லாமல் போனால் எமோஷ்னல் ஸ்டெபிலிட்டி கம்ப்ளீட்டாக டிஸ்டர்ப் ஆகும். லைஃப் மென்டலி ஸ்ட்ரெஸ்ஃபுல் ஆகும், சோஷியலி ஓவர்வெல்மிங் ஆகும் அண்ட் சைக்கலாஜிக்கலி எக்ஸாஸ்டிங்காக மாறிடும். ஸோ ஃபைனலி காய்ஸ், மனிதர்கள் இன்னொருத்தரோட மனசில் இருக்கிறத ரீட் பண்ண முடியுமா போயிடுச்சுன்னா அது ஒரு பிளெஸிங்காகவும் இருக்கும், சில நேரங்களில் ஒரு கேர்ஸாகவும் இருக்கும்.
End of the day மனிதர்களோட லைஃப் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கிறதுக்கு காரணமே பார்த்தீங்கன்னா நம்ம மனசில் ஒளிச்சு வச்சிருக்கிற அந்த எண்ணங்களால் தான். Secrets, இமேஜினேஷன், சர்ப்ரைஸ் எல்லாமே இல்லாமல் போனால் நம்ம வாழ்க்கை ஒரு ரோபோட் மாதிரி இருக்கும். ஸோ நான் கேட்குறேன், உங்களுக்கு ஒரு சாய்ஸ் கொடுக்கப்பட்டுச்சுன்னா நீங்கள் மற்றவங்களோட தாட்ஸை படிக்க விரும்புவீங்களா, இல்லைனா ஜஸ்ட் அது ஒரு மிஸ்ட்ரியாகவே வச்சுக்க விரும்புவீங்களான்னு சொல்லி கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஏன்னா இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை அடுத்து சந்திக்கிறேன். Until then, stay curious, stay safe.